உள்ள போனா என்ன ரயிலெல்லாம் போகுது வண்டி, உள்ள உள்ள ஒரு காட்சிகளை பார்த்தா இந்த ஆறாம் தேதியிலேருந்து மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு. அவர் வரலாறை பூரா அதுக்குள்ள அழகா அமைச்சிருக்காங்க பாருங்க தமிழக முதலமைச்சர். அடடடடடா, கண்கொள்ளா காட்சி. அதை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணுக்கு பத்தாதுங்க, ஒரு மனிதனுக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும். அவ்வளோ அழகா இருக்குங்க. இது வரலாற்றுல இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை, கலைஞர் மணிமன்றத்தை கட்டுறது யாருனாலுமே முடியாதுங்க. யாருக்கும் இந்த வரலாறு கிடையாது. இது எங்க ஆத்தா சத்தியமா உண்மைங்க. அவ்வளோ அருமையா பிரமாதமா அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம், அவர் அண்ணாவை நேசிச்சது, அந்த சுவாசம், திருவள்ளுவர் நேசிச்ச சுவாசம், அந்த காற்று, அவர் பட்ட உழைப்புடைய அந்த அந்த வலிமை, அந்த எளிமை, அந்த திறமை அவ்வளவு இருக்குங்க. ஒரு ஆளை அரவணைக்கிறது, அவர் ஒவ்வொரு போட்டோ அந்த அந்த புகைப்படத்தை பார்த்து உள்ள நான் அதுக்குள்ள இங்கேருந்து போன் வந்துச்சு, ஏன் பார்த்தாச்சா, இந்த வந்துடுறேன், அந்த உள்ள பூரா சுற்றி பார்த்து வந்தாங்க. இன்னைக்கு இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக முதல்வருடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன், ஒரு ஒரு தைரியமான பிள்ளைங்க, ஒரு எதுக்குமே கேள்வி கேட்டால் நறுக்குன்னு தான் பதில் சொல்லுவார். டக்கு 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 டக்கு, இதுதான் சும்மா குழப்பம் இல்லை. ஆனால் எப்போ பார்க்கலாம் அப்படிலாம் இருக்காது. சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆ அவ்வளோதான். பட்டு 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 பேசக்கூடிய சேகர்பாபு அண்ணன் இந்த இந்த அறநிலைத்துறைக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இவர் மூலியமா இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு, உங்களையெல்லாம் சந்திச்சதுக்கு, உங்களையெல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேடையிலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புலி ஆக்கிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்கே கூட ஜர்க்கிலேயே இருக்கு. ஏதாவது பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன் நான். ஏன்னா நம்ம கட்சியில் பேசுறதுக்கா முடியும், எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள். அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்திச்சது, இங்கே இருக்க மக்களை பூரா சந்திச்சது பெருமையாக இருக்குது. இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர இரவு மாதிரியே இருக்குது எனக்கு. ஐயா பல்லாண்டு பல்லாண்டி தமிழக முதலமைச்சர் நீடோடி வாழணும். அவருடைய பிள்ளை இருக்க பாருங்க, மாமன்னன் சொன்னாங்களே, அருமை அண்ணன், அருமை சகோதரி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி. அது விளையாட்டு புள்ளியாக இருந்தாலும் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஆள்.
அவர்கிட்ட பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது. அவன் ஆயிரம் பேச்சு பேசியா ஒரே வார்த்தையில் ஒரு பதில் சொல்லிட்டு போயிடுவார். அவ்வளவு தைரியசாலி அவர். அவர் இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு இதாக கிடைச்சிருக்காரு. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மாலாம் அந்த பதவியில வந்து உட்காரல. அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்திரவதை பண்ணி மிஷாவில் போட்டு கசக்கி பிழிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார். அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காரு. அவருக்கு தோல்வியே வராதுங்க. அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம், பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காரு. அவர் நீடோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு என்னுடைய குலதெய்வ ஐயனாரை நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி, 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 நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி. ஏதோ அப்படியே ஓடுறதுக்கு ரெடியா இருக்கீங்க.
இல்ல இல்ல இல்ல.
நன்றி. மரியாதைக்குரிய வட்டக்கழகத்தின் செயலாளர் பொன்முடி அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.